ஒரே வீடியோஸா கொடுத்தா ரொம்ப லாங்கா போயிடும். அதனால தான் வந்து நான் தனித்தனியா கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோஸ்ல வந்து பொங்க வைக்கிற வீடியோ, கெடா வெட்டுற வீடியோ, கெடா வெட்டுற வீடியோ காமிக்கல. ஏன்னா அது யூடியூப்க்கு அகேன்ஸ்டா இருக்கும். அதனால நான் அதை காமிக்கல. எனக்கு பாவமா போச்சு. கெடா வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு கெடாயிங்க, அத்தனை கெடாய்ங்க நின்றுட்டு இருந்துச்சு. இது கம்மி, நான் இன்னும் வெட்டுவாங்க. வீட்டுக்கு ஒண்ணு வெட்டுவாங்க, தனியா வெட்டுவாங்க. உரம்பரைங்க இருந்தாங்கன்னா சப் நாளைக்கு த திரும்பி வெட்டுவாங்க. ஆஹ் அதுக்கு அடுத்த நாள் வந்து இந்த மஞ்சள் நீத்தா அன்னைக்கு வெட்ட மாட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் முனிப்பன் கோயிலுக்காக நிறைய கிடா வெட்டுவாங்க. ஸோ கோழி கிடா இந்த இன்னைக்கு வந்து பயங்கரமா வெட்டிட்டு இருப்பாங்க. எல்லார் வீட்லயும் இன்னைக்கு நான்வெஜ் தான் இருக்கும். ரொம்ப சளி பிடிச்சிக்கிச்சு. என் தம்பி புள்ளதான் வந்து என்ன தொல்லை பண்ணிக்கிட்டே இந்த தூக்கு தூக்கு தூக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் நடக்கும். செவ்வாய்க்கிழமைனாக்கா இந்த மாதிரி சாமி அழைச்சிட்டு வந்துட்டு பொங்க வைக்கிறது. எல்லா ஊர்லயும் வந்து புதன்கிழமை பொங்க வைப்பாங்க. ஆனா எங்க ஊர்ல வந்து செவ்வாய்க்கிழமை பொங்க வைப்பாங்க. புதன்கிழமை அன்னைக்கு வந்து நாங்க தாத்தா பாட்டிங்களுக்கு சாமி கும்பிட போயிருவோம். அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அது ஊரே சேர்ந்து பண்ணுவோம். அது உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும். திதி கொடுப்பாங்கல்ல, மாசம் மாசம் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி நாங்க செய்ய மாட்டோம். சோ எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி வந்து எல்லாம் ஒன்னா கும்பிடுவாங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு பார்க்க டிஃப்ரெண்டா இருக்கும். அது நாளைக்கு நான் அப்லோட் பண்றேன். நாளைக்கு தான் அதை நாளைக்கு தான் வந்து தாத்தா பாட்டிங்களுக்கு சாமி கும்பிடுறது. சோ இன்னைக்கு வந்து கெடா வெட்டி பொங்க வச்சாச்சு. சோ அந்த வீடியோஸ் தான் இன்னைக்கு திருவிழா. மூணு சாமி எப்படி கொண்டு வராங்க, எப்படி எல்லாம் வந்து வச்சு சாமி கும்பிடுறாங்க அப்படிங்கறத உங்களுக்கு நான் வீடியோஸ்ல அப்லோட் பண்ணிருக்கேன். மூணு நாலு சாமி, மூணு சாமி பக்கத்துல வச்சுட்டாங்க. ஒரு சாமி மட்டும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஏன்னா வந்து அந்த சாமிக்கு அந்த இடத்துல வச்சு பண்ணுவாங்க. இது வருஷம் வருஷம் இந்த இடத்துல தான் பண்ணுவாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சதுமே எப்பயுமே சரி கிளம்பி வரும்போது மழை வரும். ஸோ லாஸ்ட் என்றதுக்கு நான் இப்ப எண்ணிருக்கேன். ஆஹ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
காலைல நாங்கள் எல்லோரும் கிளம்பியாச்சு. எல்லா பாப்பாங்க எல்லாம் ரெடி ஆகிட்டு வந்து க க வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நான் வெளியே வந்துட்டேன். எங்கள் குடும்பம் <coughs> நாங்கள் ரெண்டு ரெண்டு பேரும் இப்போ வந்து ஒரே மாதிரி இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பசங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக கிளம்பிட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி ஆட்டம் போட்டு வந்தாங்க. தேங்காய் பழமெல்லாம் எடுத்தாச்சு. பாப்பா தங்கச்சி தான் எடுத்துகிட்டு வந்தா. சரி நான் நீ வீடியோ எடுப்பில்லை, எப்பயுமே நான் வந்து நான் தான் தூக்கிட்டு வருவேன். ஸோ அவ வந்துட்டு இல்லை நானே எட்டு வரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாம் கிளம்பியாச்சு. அம்மா வந்து க இந்த ட்ரெஸ் தான் போடுவாங்க. ஸோ சாரீஸ் எல்லாம் நல்லா இது கட்ட மாட்டாங்க. ஏன்னா விரதத்தில் இருக்கிறாங்க. விரத க விரதத்தில் இருக்கிறனால விரதத்தோட சாரீ தான் கட்டுவாங்க. ஸோ எல்லாம் கிளம்பியாச்சு சாமி கும்பிட்றதுக்காக. நாங்கள் மொ நேரமாகவே வந்தாச்சு. ஸோ முதல்ல வந்து பொங்க வைக்கிற வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். பொங்க வைக்கிறது எல்லாருமே வந்து எங்கள் அண்ணி அண்ணாங்க எல்லாருமே நின்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ என் எங்கள் ஃபஸ்ட் இங்கே இருக்கிறதெல்லாம் என்னோட நம்ம ஃபேமிலி தான். அம்மா வந்து பொங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. பக்கத்துலேயே வந்து அண்ணிங்க எல்லாருமே பொங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த லைனில் பூரா அண்ணிங்க நான் நம்ம குடும்பம் வந்து பொங்க வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பக்கம் வந்து எல்லா கோ எல்லா சாமியோட சாமிங்களுக்காக பொங்க வச்சுட்டு இருந்தாங்க. நிறையா இதை சுற்றியும் பொங்க வைக்கிற இதுதான். இந்த ஊரே சேர்ந்து பொங்க வைக்கிறது. ஸோ கெடா வெட்டுறதுக்காக எல்லாருமே பொங்க வச்சதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட முடியும். ஸோ எல்லாருமே பொங்க வச்சாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மொத்த ஊருன்னு நினைக்காதீங்க, இது எல்லாருமே வந்து எங்கள் குடும்பம் தான். எங்கள் மாமா மச்சான் எல்லா தோ எல்லா சொந்தக்காரங்க தான். ஸோ எங்கள் ஃபேமிலிஸ் வந்து அன்னைக்கு நான் காமிச்சேன்ல, அவங்க வந்து என்னோடய ஃபேமிலிஸு, என்னோடய அண்ணன் தம்பிங்க, எங்கள் ரத்தம் ஒரு தொப்புள் கொடி உறவு. ஸோ எல்லாருமே எல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் சாமிக்கு பொங்க வச்சதுக்கப்புறம் எல்லாம் போயிட்டு திரும்ப வந்து சாமி அழைச்சிட்டு வரும்போது தனி த தனித்தனியாக கட்டிட்டு வருவாங்கள்ல, ஸோ அது கட்டிட்டு எடுக்கிறதுக்காக போயிட்டாங்க. பொங்க வச்ச பாத்திரமெல்லாம் இப்படி தான் இருக்கும். ஸோ காலியாக தான் இருந்து நான் முதல்லயே வந்தாச்சு. ஸோ பட்டாசு வெடிக்கிறது நீங்கள் பாருங்கள், பட்டாசு வெடிக்கிறாங்க. பொங்க வச்சதுக்கப்புறம் மூடி வைக்க மாட்டாங்க, இந்த மாதிரி வேப்பிலை போட்டு தான் மூடி வச்சுருப்பாங்க. எங்கள் அண்ணி இவங்க, அவங்கள நான் வீடியோஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அண்ணி முதல்லயே வந்துட்டாங்க, எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. எங்கள் அண்ணா அவசரப்படுத்தினா நான் போ போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணி சொல்கிறாங்க, யாருமே வரலடி, என்னை போ போன்னு உங்கள் அண்ணா முடிக்கிட்டார், இங்கே வந்து பார்த்தா ஒரு க ஜனங்களும் காணோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். ஸோ கூட்டம் அதிகமாயிரும். அவங்கெல்லாம் வந்து ஊர்வலத்தோடு சேர்ந்து வருவாங்க, சாமிங்களோட சேர்ந்து வருவாங்க. ஒவ்வொரு குடும்பம் அவங்கவுங்க சாமிங்களோட குலதெய்வத்தோட சேர்ந்து வருவாங்க. நாங்கள் வந்து முன்னாடியே வந்தாச்சு. நாங்கள் இந்த சைடு இருக்கிறோம் முன்னாடி, அதனால் நாங்கள் இப்படி வந்துட்டோம். மற்றவங்கெல்லாம் வந்து ஊர் சே இவங்களோட சேர்ந்து வருவாங்க. ஸோ பட்டாசு மறுபடியும் வெடிக்கிறாங்க, வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ தான் எல்லோரும் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. பாதி பேர் ஊர்வலத்தோடு சேர்ந்து வருவாங்க. ஸோ சாமிக்கு மாலை எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. நிறையா பேர் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டாங்க. ஆடுங்கள்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் இவங்க தான் பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்ட்ரி இருக்காங்க. என் தம்பி பொண்ணு பாருங்க, சிரிப்பா அடாடாடாடா, அவளுக்கு வெக்கம் வீடியோஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சாமி இப்போ தான் முத்தாலம்மன் நம்ம சாமி வர்றாங்க. அவங்கள கொஞ்சம் வீடியோஸோட சவுண்டோட காமிக்கிறேன் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ಯಾರು ಗೊತ್ತಲ್ಲ.
இப்படி தான் எல்லா சாமியும் கொண்டு வந்து வைப்பாங்க. ஃபஸ்ட்டு எப்பயுமே முத்தாலம்மன் வந்துடும், அதுக்கப்புறம் மற்ற மற்ற சாமிங்கெல்லாம் கொண்டு வருவாங்க. நம்ம வந்து முத்தாலம்மன் ஃபஸ்ட்டு கும்பிட்டதுக்கப்புறம் தான் நம்ம குலதெய்வத்தையே கும்பிட முடியும். ஸோ முத்தாலம்மன் எங்களுக்கு எப்பயுமே முதல் தான். கெடாயெல்லாம் பாருங்கள், பார்க்கறக்கே எனக்கு ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அவ்வளோ கெடாய், ஒரு கெடாயை பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணுக்குட்டி மாதிரி பெருசாக இருந்துச்சு. எத்தனை வருஷமாக வளர்த்திட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. அவ்வளோ பெரிய கடாயி. பட்டாசு வெடிக்க வெடிக்க அது பயந்து துள்ளி துள்ளி குதிக்குது. அவ்வளோ பயத்தில் அது ஆடுங்களாம் நிற்கிது. கோழி எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இதெல்லாம் கம்மி, நீ கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் பயங்கர கூட்டமாயிரும். ஸோ ஒவ்வொரு சாமி எட்டு வராங்க. அடுத்தது வாங்காளி அம்மன் வராங்க பாருங்கள். அந்த சாமியை எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க சாமி கொண்டு வரும்போது அவங்க ஜனங்களும் பின்னாடியே சேர்ந்து சேர்ந்து வருவாங்க. ஸோ நாலு சாமிங்களுக்கு வரும்போது ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக வருவாங்க. அப்படி நாலு சாமிங்க வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல கால் வைக்கிற கிடம் இருக்காது. ஸோ அவ்வளோ கூட்டமாயிரும். ரொம்ப நல்லாயிருக்கும் விசேஷமாக. நீங்கள் வந்து புதுசாக ஒரு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லா ஊர் ஜனங்கள்லாம் சேர்ந்து பண்ணுறது வேறு. ஸோ இது வேறு சாமி. எல்லாம் குலதெய்வங்கள் அவங்க அவங்க குலதெய்வத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வச்சு சாமி கும்பிட்றது. மற்ற ஊரில் வேறு மாதிரி செய்வாங்க. ஏன்னா எங்கள் ஊரில் ஒரு மாதிரி செய்வாங்க. உங்களுக்கு பார்க்கறக்கே ப தெரியும். ஸோ பாருங்கள், நல்லாயிருக்கும். சாமி பக்கத்தில் கொண்டு வந்துட்டாங்க பாருங்கள். கொஞ்சம் இப்படி சுற்றி எடுத்துகிட்டு வந்து அந்த மூணு சாமி கொண்டு வந்து வைக்கிறது பாவமாக இருக்கும். இவங்கெல்லாம் வந்து சாமி சில சமயத்தில் வேகமாக இழுத்துட்டு போகும். இவங்க கண்ட்ரோல்லையே இருக்காது. சில சமயமெல்லாம் சாமி சாமி முன்னாடியும் தள்ளும் பின்னாடியும் தள்ளும். சில சமயம் முள் கல் எந்த இதுவுமே பார்க்கக்கூடாது. இவங்க சாமி எடுக்கிறவங்க பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்துகிட்டு போவாங்க. அவங்களுக்கு சாமி அவ அவங்க கண்ட்ரோல்லே இருக்காது. எடுத்துகிட்டு போகிறவங்க கண்ட்ரோல்லையே சில சமயம் இருக்காது. சாமி சாமியாக தான் தள்ளிட்டு கூட்டிகிட்டு போகும். அது உங்களுக்கெல்லாம் சொல்லி எப்படி எக்ஸ்பிளைன் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு இங்கே வந்து ரொம்ப சக்தியாக இருக்கும் சாமிக்கு. ஆடுக்கெல்லாம் பாருங்கள், புல்லு கொடுக்குறாங்களா, க வேப்பிலை எடுத்து எடுத்து கொடுக்குறா. கோழியெல்லாம் பாருங்கள் ஒவ்வொன்றும் எனக்கு நிஜமாலுமே பார்க்க பார்க்க அவ்வளோ பாவமாக இருந்துச்சு. ஐயோ இதெல்லாம் சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. நிஜமாலுமே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது பார்க்கறக்கே. நான் குழ குழம்பு வச்சா நம்ம ருசியாக வந்து சாப்பிட்றோம். ஆனால் அந்த கோழி அந்த ஆடு அதெல்லாம் பார்க்க பார்க்க வந்து எனக்கு நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அது எவ்வளோ அழகாக படுத்துட்டு இருக்குது பாருங்களேன். ஆடு ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அவ்வளோதான் இருக்கும். அப்புறம் வந்து ச தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிட்றது. எங்கள் அப்பா அம்மா அண்ணா மாமா சித்தப்பா எல்லாம் வந்து இந்த தேங்காய் வந்து உடச்சி சாமிக்கு வந்து ப படைச்சிருந்தாங்க. ஸோ எல்லாத்தோட பொங்கலும் வச்சுட்டு இந்த மாதிரி தான் வந்து எல்லா தேங்காய் பழம் உடைப்பாங்க. ஸோ எல்லாத்தோடதுமே இருக்கும். எல்லா குடும்பத்தோட நம்ம குடும்பம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தனித்தனியாக இருக்கும். நம்ம குடும்பத்துக்குள்ளே இங்கே வந்து நின்று எல்லாம் சாமி கும்பிட்டுக்கிறாங்க.
அப்புறம் இந்த கெடா தான் சொன்ன பாருங்கள், எவ்வளோ பெரிய கெடான்ட்டு, ரொம்ப பெருசாக இருக்குது. இருக்கிற கெடாயிலேயே வந்து இதுதான் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அப்புறம் என் தங்கச்சி என்னமோ நோண்டிகிட்டு இருந்தா. என் கொழுந்தனார் எப்படி எடுத்துக்கிறார் பாருங்க. அப்புறம் பாப்பாங்களாம் ஐஸ்கிரீம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருந்தோம். அவங்கெல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க. கொழுந்தனார் தான் பாவம், கொழுந்தனார் வந்ததுலேருந்து அவருக்கு செலவு மேலே செலவு வச்சு தீட்டிட்டு இருக்கிறாங்க. தங்கச்சி பிள்ளைக்கு எப்படி சாப்பிடணுன்னே தெரியல. ஸோ அவங்க த ஜாஸ்தி ஐஸ்கிரீம் வாங்கி தர மாட்டேங்கிறாங்களாம். அதனால் அவளுக்கு வந்து சாப்பிடவே தெரியல. பூரா எல்லாம் மேலே கீழே ஒழுக்கிட்டு சாப்பிட்டு இருந்தா. அப்புறம் அவளுக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன், எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன், இப்படி தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவளும் சாப்பிட்டு இருந்தா. பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. பசங்களை வந்து எங்கேயும் அங்கங்கேயும் நகர விடாமல் ஒரே இடத்துல உட்கார வச்சு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒவ்வொரு சாமியாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு சாமியாக வந்து அந்த சாமி பாருங்க சுற்றிட்டு வரும். இந்த இந்த சைடு லாஸ்ட்டில் அந்த மூணாவது என்ட்ரனில் வந்து உட்கார்றதுக்காக அந்த சாமி வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களும் கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சுட்டாக்கா இன்னும் கூட்டமாயிரும். இந்த இடத்துல மூணு சாமி வந்துருச்சா, இப்போ மூணு சாமி வந்து இந்த இடத்துல உட்கார வச்சுட்டு இருக்காங்க. இடம் பத்தலை. ஆனால் ஒரு சாமி மட்டும் கொஞ்சம் அந்த பக்கம் இருக்கிற சாமி மட்டும் தள்ளி அந்த இடத்துல கொண்டு வருவாங்க. சாமி வந்துருச்சு பாருங்க. எல்லா சாமிக்கும் குதிரை, நம்ம சாமிக்கு மட்டும் நம்ம குலதெய்வத்துக்கு மட்டும் காளை மாடு. ஏன்னா சிவபெருமான் வந்து காளை மாட்டில் தான் வருவார். ஸோ அதனால் காளை மாட்டில் தான் கொண்டு வந்துடுவாங்க. பாருங்க நல்லாயிருக்கும். நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் எங்கள் திருவிழானாக்கா நான் டெல்லியில் இருந்தேனாக்கா ரொம்பவுமே மிஸ் பண்ணுவேன். ஏன்னா வந்து திருவிழாங்கிறது அவ்வளோ நல்லாயிருக்கும். எங்கள் அந்த இதெல்லாம் நல்லா ஒவ்வொரு இதுவும் பா பார்க்கறக்கு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நாலாவது சாமி வந்துருச்சு. இப்போ இந்த சாமி வந்ததுமே வந்து எல்லா தேங்காய் பழமெல்லாம் உடச்சி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அப்புறம் கடைசியில் வந்து சாமிக்கு வந்து தீர்த்தம் போடுவாங்க. தீர்த்தம் போட்டு கெடா வெட்டுவாங்க. ஸோ இந்த பசங்கள்லாம் வந்து நான் கேமரா வச்சு வீடியோஸ் எடுக்கிறது ஒரு மாதிரி எல்லோரும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என்னப்பா இந்த பொண்ணு இப்படி வீடியோஸ் எடுத்துருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அது இந்த மாதிரி யூடியூப்பில் வீடியோஸ் போடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், ஓ யூடியூப்ல எல்லாம் வீடியோஸ் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டிருந்தாங்க. சாமி ரொம்ப நேரமாக அலக்கழிச்சிட்டே இருந்துச்சு, அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா தான் கீழே உட்காந்துது. சாமி கீழே உட்காரவே இல்லை. சில சமயம் கோவத்தில் வந்து இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும். கோவத்தில் சுற்றுதா சந்தோஷத்தில் சுற்றுதான்னு தெரியாது. அவங்க நிறைய கொஷின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் இதுதான் பிரச்சனை இதுதான் பிரச்சனைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் சாமி வந்து ஒரு இடத்துல உட்காரும். சாமி வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அங்கே தூக்கிட்டு போகிறவங்க கையிலேயே இருக்காது, அவங்க கண்ட்ரோலில் இருக்காது. சாமி சாமி தோ சோடரில் உட்காந்துருச்சுனாக்கா கால் இவங்க எப்படி பின்னாடியே தள்ளினா கூட முன்னா சாமி முன்னாடி தள்ளுச்சுன்னா முன்னாடி தான் போகும். ஸோ அந்த மாதிரி எல்லா சாமியும் வந்ததுக்கப்புறம் இந்த சாமி நாலாவது சாமி அந்த இடத்துல உட்கார வச்சிட்டாங்க. ஸோ சாமி இப்போ கீழே இறக்குறாங்க, நான் அந்த இடத்துல உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உட்காந்துக்கிச்சு சாமி. அங்கே பாருங்கள், சாமி இப்போ இறக்குவாங்க. ரொம்ப விசேஷமான இருக்கும். இந்த பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு சொல்லி கால் வைக்கிறக்கே இடம் இருக்காது. ஸோ எல்லா சாமியும் தனித்தனியாக வச்சு ச தனித்தனியாக வந்து பூஜை பண்ணுவாங்க. வைச்சும் பிரக்யாவும் அங்கே இருக்கிற ஆட்டுக்குட்டிங்களை படாத பாடுபடுத்திருக்காங்க. அது ஏற்கனவே பட்டாசு வெடியில் பயந்துட்டு நிற்கிது. நீ இப்போ எல்லாம் சாப்பிட போறியா இல்லையான்னு சொல்லிட்டு அதை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க பாருங்களேன். அது பயத்தில் நிற்கிது, ஒன்றுமே சாப்பிட மாட்டேங்குது. பட்டாசு வேறு வெடிக்கிறாங்களா, அதனால ரொம்ப பயந்துருச்சு ஆடுங்க. அப்புறம் எல்லாருமே பாருங்கள்.
அந்த சாமி கீழே இறக்கிட்டாங்க. கீழே இறக்குனதுக்கப்புறம் அப்புறம் எவ்வளோ கூட்டம்னு நீங்களே பாருங்களேன், பயங்கர கூட்டமாக இருக்கும். இந்த இடத்துல வந்து கால் வைக்கிற கூட இடம் இருக்காது. சில சமயம் கால்லாம் கைகள்லாம் நசுங்கிரும். சில சமயம் லாஸ்ட்டில் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பழத்தை தூக்கி தூக்கி வீசுவாங்க பாருங்களேன். மேலே கீழே வந்து ஒரு டைம் நான் கல்யாணத்துக்கு கரெக்டாக முன்னாடி தான் வந்து என் தலையிலலாம் விழுந்து எங்கள் தலையெல்லாம் ஒரு நாலஞ்சு வாழைப்பழம் வேணும்னே வந்து விழுந்த மாதிரி எங்கள் தலையிலேயே வந்து விழுந்துச்சு நாலு வாழை வாழைப்பழம். ஆடு பாருங்க என்னமோ பண்ணு, அது கொக்கானி காட்டுது. அப்புறம் ஸோ எந்த கூட்டம் அப்படியே சும்மா கொஞ்சம் அப்படியே தூரத்துலேருந்து எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். இவ்வளோ கூட்டம் இருக்குது. இவங்க எல்லாருமே ஊர் ஜனங்க இல்லைங்க, எங்கள் சொந்தக்காரங்க, எல்லாம் ப பங்காளிங்கன்னு சொல்லுவாங்களா அவங்க தான். ஸோ எங்கள் குடும்பம் தனியாக, அப்புறம் பங்காளிங்க தனியாக இருக்குது. மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், நான் ஊர் ஜனம் நினச்சிக்குவீங்க. ஸோ ஊர் ஜனங்க தான் எங்கே இருந்தாலும் சரி, எங்கே தூரத்தில் இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்துடுவாங்க. வந்து எல்லாம் ஒத்துமையாக தான் சாமி கும்பிடணும். தனித்தனியாக நீ கும்பிட மாட்டேன் நான் கும்பிட மாட்டேன்னெல்லாம் சொல்லவே முடியாது. இப்போ வீட்டில் பெரியவங்க வந்தாங்கன்னா அவங்க சொல்கிற பேச்சு தான் கேட்டு நம்ம சாமி கும்பிட்டாகணும். ஸோ அந்த விஷயத்தில் வந்து இது ரொம்ப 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 பிடிச்ச ஒரு விஷயம்னு சொல்லுவேன் நான். வயிற்று பாருங்கள், அவங்க சித்தப்பாவை படா பாடு படுத்திட்டு இருக்கிறா. அப்புறம் வந்து கோழி பாருங்களேன், அதை பார்த்தா எனக்கு தூ அது தூங்கு தொட தொட நீவ நீவ அதை சுகமாக தூங்க ஆரம்பிச்சிருச்சு. அது அவ்வளோ சுகமாக இருக்கும் போல். நான் நீ விட நீ விட அப்புறம் ஆடு பார்க்க பார்க்க எனக்கு பாவமாக இருந்துச்சு. அது பாருங்களேன் எப்படி நிற்கிதுன்ட்டு. நானும் இருக்கிற ஆடுங்களெல்லாம் பிடிச்சி பிடிச்சி நீ விட்டுக்கிறேன். சில ஆடுங்க தான் கொஞ்சம் ப இதாக முட்டை வருது, சில ஆடுங்கள்லாம் கொஞ்சம் நல்லாவே வந்து கம்முன்னு இருக்குது. ஏன்னா பட்டாசு வெடிக்க வெடிக்க அதுக்கு ரொம்ப பயமாக இருக்கும் போல். நம்ம கை வச்சதுமே அது பயத்தில் வந்து நம்மளை அப்படியே அணைச்சி வந்து உக்காந்துக்குச்சு. அவ்வளோ பயத்தில் அந்த ஆடுங்க நிற்கிது. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். என் தங்கச்சி பிள்ளை என்னை தூக்கு என்னை தூக்கு என்னை தூக்குன்னு சொல்லிட்டு ஒரே ராவடி. இப்போ தூக்கி வச்சதுக்கப்புறம் தான் அவளுக்கு திருப்தியாச்சு. தூ எங்கள் அம்மா சொன்னது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இடுக்கு இக்கத்தில் தூக்கி வெய்ய அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்துச்சுல, அந்த மாதிரி தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் ஆடு வந்து எல்லாம் த தண்ணி தெளித்து தெ தெ வெட்டுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆட்டுக்கு வந்து மாலையெல்லாம் போட்டுவிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. என் த தம்பி புள்ள கிலோனா வாங்கினா அது உடஞ்சி போச்சு, அழுதுகிட்டே இருந்தா. ஸோ எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, தேங்காய் பழமெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. எல்லோரும் கிளம்பிட்டே இருக்கிறாங்க. ஸோ இவங்க கிளம்புனதுனால மேகமூட்டம் பாருங்கள், வந்தபோது எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கரெக்டாக எப்பயுமே வந்து சாமி கும்பிட்டு முடிஞ்சோடனே மேகம் வந்து கருக ஆரம்பிச்சிரும். மேகம் கருக கருனா மே மேகமூட்டம் வந்து க மழை பெய்யறதுக்காக அந்த ஒரு காமிச்சிரும். அம்மாவும் ச பொங்கல் பாத்திரமெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லாருமே ஆடுங்களை எல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க நீ வெட்டுறதுக்காக. எல்லாம் கிளம்பியாச்சு. பயங்கர கூட்டம். எல்லாம் ஒவ்வொருத்தங்களா நீ ஒவ்வொருத்தங்களா கிளம்பிட்டே இருப்பாங்கன்னா, நாங்கள் கரெக்டாக வந்து சாமி கும்பிட்ட உடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிரும். ஸோ கெடா வெட்டுறவங்க பாதி கெடா வெட்டிட்டு இருப்பாங்க, பாதி பாதி கெடா வெட்டுறவங்க மழையில் நனைஞ்சிக்கிட்டே தான் வெட்டுவாங்க. ஸோ எல்லா ஆடுத்துக்கு வந்து தீர்த்தம் தெளிச்சிட்டு இருந்தாங்க.
நான் வெட்டுற வீடியோஸ் எல்லாம் காமிக்கல, ஏன்னா வந்து யூடியூப்க்கு வந்து எகென்ஸ்ட் ஆனது, அது இல்லாமல் நிறைய பேருக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. ஸோ அதனால் நான் காமிக்கல. சும்மா தீர்த்தத்தை தெளிக்கிறதை மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் வந்து எல்லாம் சாமி கும்பிட்டு எல்லாம் கிளம்பலான்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். என் தங்கச்சி தேங்காய் பழமெல்லாம் எடுத்துட்டா, எல்லாம் கிளம்பியாச்சு. அவங்க நீங்கள் போங்க முன்னாடி போங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கவர் பண்ணலான்னு பார்த்தா பட் மழை வர மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் அப்பா வந்துட்டு இல்லை போ சாமி வீட்டுக்கு கிளம்பு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பாருங்கள் எப்படி தேங்காய் பழம் கூட எல்லாம் எடுத்துட்டாங்க. எல்லாம் கிளம்பியாச்சு. இப்படித்தான் இருக்கும் எங்கள் ஊர் திருவிழானாலே. இவங்க வந்து என்னோடய அண்ணன் பசங்க. ஸோ அண்ணன் பசங்கள்லாம் பெரிய பெரிய பசங்க. அண்ணா பசங்களும் சரி அக்கா பசங்களும் சரி எல்லோரும் பெரிய பெரிய பசங்களாக தான் இருப்பாங்க. ஸோ பேரம்பத்தியெல்லாம் நான் எடுத்தாச்சு. ஸோ எல்லாம் <laughs> சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அப்பா கிளம்புன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது கிளம்புன்னு சொன்னங்காட்டி நான் முன்னாடி வந்துட்டு இருந்தேன், அப்பா பின்னாடியே வந்துட்டு இருந்தார். ஸோ வந்த வர வழியில் குழந்தைங்க ரெண்டு பேர் வந்து அக்கா நீங்கள் யூடியூபரா வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ குழந்தைங்களோட பேசிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த குழந்தைங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து சரியாக அவங்களுக்கு வந்து கேட்கல, அதனால தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ அவங்களும் கூட பேசிட்டு அப்புறம் கிளம்பியாச்சு.
இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. காலையில இருந்து அங்கங்க அலைஞ்சிக்கிட்டே இருந்தோம். சின்ன ஷார்ட்ஸ் கூட என்னால வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. திருவிழானாலே இப்படித்தான் இருக்கும். நம்ம டெல்லியில இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. சோ அந்த ஊருக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்கும். நிறைய பேர் பாத்துருங்க. தனு எப்படி இருந்துச்சு எங்க ஊர் திருவிழா, நல்லா இருந்துச்சா? கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணினா சொல்லுல. சரி டிவியில பாத்துருக்கீங்க நிறைய பேர்னா கமெண்ட் பண்ண முடியல. அப்பாவோட முறுக்கு மீசம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. நான் சொன்னேன், எல்லாம் சிரிச்சாங்க. என் தங்கச்சி எல்லாம் சிரிச்சாங்க. அது வீடியோஸ்ல கமெண்ட் பண்ணி கமெண்ட் கமெண்ட் படிச்சு படிச்சு சிரிச்சாங்க. நேத்துக்கு அம்மா வந்து என்னோட குறும்புத்தனத்துல சொன்னது விட்டு டீச்சரோட புடவையெல்லாம் விட்டு விட்டு நான் நிறைய சேட்டை பண்ணி வைக்கிறேன். என்னோட சின்ன வயசு போட்டோ ஒண்ணு இருக்கும், எங்கேயோ இருக்கும், நான் பார்த்து அது உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். அதுல ஒழுங்கா இருக்க மாட்டேன், இப்படி வச்சுட்டு இருந்திருப்பேன். சோ அது கொஞ்சம் இருந்திருக்கும், போட்டோஸ் இருக்கும். நிறைய சேட்டைங்க எல்லாம் பண்ணிருக்கேன். என்னோட சேட்டை வீடியோஸ் எல்லாம் நான் ஒரு நாளைக்கு அப்லோட் பண்றேன். நான் அந்த மாதிரி சேட்டை பண்ணேன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் மெமரிஸ் ஞாபகம் இருக்கு. சோ பிரக்யா மாதிரி இப்ப அந்த மாதிரி டைம்ல நான் பண்ண மெமரிஸ் எல்லாம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. அதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். இந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் என்னெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு. நான் ஒருத்தி தான், நைன் ஒன்பது வயசு வரைக்கும் நான் ஒருத்தி தான். அதனாலயே வந்து இந்த வீட்டுல வந்து நிறைய மெமரிஸ் எனக்கு இருக்கு. சோ நான் பண்ண விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதுலயும் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் உங்களோட கண்டிப்பா ஷேர் பண்றேன். என்னோட ரிசப்ஷன் போட்டோஸ் எல்லாமே இங்கதான் இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு நான் அதுவும் ஷேர் பண்றேன். சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.